பாருங்க. ஹாய், வணக்கம். ஹாய், இங்கே பாருங்கள், கிறிஸ்மஸுக்கு அலங்காரம் பண்ணியிருக்கோம் ரெஸ்டாரண்ட்டில். எப்படி இருக்குன்னு பாருங்க. ஹாய், வணக்கம். இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்ட்டில் கிறிஸ்மஸுக்கு அலங்காரம் பண்ணியிருக்காங்க. எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. ஒரு லைக் போடலாமே. எப்படி இருக்கு? அழகா இருக்கா? வந்துட்டு போகிறாங்க. யாரும் வந்துட்டு போறீங்க பாருங்க. இன்னும் டெக்கரேட் பண்ணல மக்களே. ஸோ இன்னும் நிறைய டெக்கரேட் பண்ண வேண்டியது இருக்குது. இன்னும் அலங்காரம் பண்ண வேண்டியது நிறைய இருக்குது. ஸோ இன்றைக்கு இதான் டெக்கரேட் பண்ணினது பாருங்க. சரியா? ஹாய், எப்படி அழகா இருக்கா? ஜொலிக்குதா? இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரண்ட் என்ட்ரன்ஸில் இங்கே பாருங்க, நத்தார் பாப்பா வச்சுக்க. நத்தார் பாப்பா welcome and போ சொல்லுறாரு நத்தார் பாப்பா. இங்கே பாருங்க எப்படி இருக்கண்ட, அழகா இல்லை?
ஸோ இந்த ஃப்ரண்ட் லாபியும் டெக்கரேட் பண்ணணும், இன்னும் பண்ணல. ஸோ முடிஞ்ச வரை இவ்வளோ தான் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இன்னொரு நாளைக்கு மேபி இன்றைக்கு பண்ணுவாங்க மிச்சத்தை. இங்கே பாருங்கள் எப்படி இருக்கான்ட்டு, அழகா இருக்கா? இங்கே பாருங்கள், இது வந்து சினோவுக்கு மேலே என்ன கிஃப்ட்டு இருக்கிற மாதிரி வச்சுக்கிறாங்க. பார்த்தீங்களா? கீழே ஸ்டாக்கிங்ஸ் பாருங்க, சின்ன குட்டி ஸ்னோமேன், அழகா இல்லை? அழகா இருக்கா? இங்கே பாருங்க, ஜொலிக்குதா? அந்த கிறிஸ்மஸ் வைப்ஸு அப்படியே வருதுங்க இதை பார்க்கவே. பாருங்க என்ன அழகா இருக்குன்ட்டு. இங்கே பாருங்க எப்படி இருக்குன்ட்டு. ஸோ இங்காலையும் அலங்காரம் பண்ணணும். ஸோ இன்னும் அலங்காரம் பண்ணல. ஸோ இதை மட்டும்தான் இன்றைக்கு அலங்காரம் பண்ணினது. இங்கே பாருங்க, மேலையெல்லாம் டெக்கரேட் பண்ணி இங்கே பாருங்க கேண்டி தொங்குற மாதிரி. இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? ஹாய், வணக்கம். ஹாய், வணக்கம். ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இங்கே பாருங்க, ரெஸ்டாரண்ட்ல அந்த கிறிஸ்மஸுக்கு நல்லா இருக்கா? லைக் போடுங்க மக்களே. அதுக்கிட்ட ஓடுறாங்க பார்த்து பார்த்துட்டு. இங்கே பாருங்க, இந்த சேர்ஸுக்கு வந்து இந்த ஸ்லீவ்ஸ் போட்டிருக்குறாங்க, அழகா இருக்கல்ல? இங்கே பாருங்க, பார்த்தீங்களா? சேர்ஸுக்கு வந்து இந்த ஸ்லீவ்ஸ் போட்டிருக்குறாங்க, பார்க்க அழகா இல்லை? க்ரீனு, வெள்ளையு, சிவப்பு, கிறிஸ்மஸ் தீம் கலர். வெளியால் பார்த்தீங்கன்னா இந்த பேடியோவிலையும் டெக்கரேட் பண்ணியிருக்குது. இது இன்டோர் பேடியோ. இந்த காமிக்கிறேன் பாருங்க, பாருங்க, அழகா இருக்கா? இன்டோர் பேடியோக்கும் டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க, பார்த்தீங்களா?
பாருங்க, மேலே டெக்கரேட் பண்ணிக்காங்க அப்படின்னு. ஹாய், வணக்கம். ஹாய். இவன் கேண்டி can தொங்குது மேலே, பார்த்தீங்களா? கேண்டி can தொங்க விட்டுருக்குறாங்க. இங்க பாருங்க. ஆனந்தம் ஆனந்தம் பொங்கும் வீடு, அன்பு செல்வம் நெஞ்சில் வந்து தங்கும் வீடு, கண்ணின் மணி போல. ஹாய், வணக்கம். ஹாய் ஹாய், வணக்கம் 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 வணக்கம். கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சரியா? டெக்கரேஷன் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. கிறிஸ்மஸுக்கு டெக்கரேட் பண்ணினது கடையை, சாப்பாட்டு கடையை டெக்கரேட் பண்ணியிருக்கிறது கிறிஸ்மஸுக்கு எப்படி என்று சொல்லுங்க. பாருங்க, நத்தார் பாப்பா இருக்கிறாரு, பெங்குயின் இருக்குது, இந்த குட்டி ஸ்னோமேன் இருக்குது, நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குது. உங்களுக்கு தரவா இந்த கிஃப்ட்ஸ் எல்லாத்தையும் அனுப்பி வைக்கவா மக்களே? இங்கே பாருங்க, அழகா இல்லை? இந்த சேர்ஸுக்கு வந்து இங்கே பாருங்க, இந்த ஸ்லீவ்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. இந்த போ வச்ச ஸ்லீவ்ஸ் அழகா இல்லை? Looks very pretty. பார்த்தீங்களா எப்படி இருக்கு சொல்லுங்க. ஹாய், வணக்கம் வணக்கம் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? சாப்பிட்டீங்களா? பாருங்க, 3 பேர் பார்க்குறீங்க. ஹாய் ஹாய், வணக்கம். சாப்பாட்டு கடையில் ரெஸ்டாரண்ட்டில் வந்து கிறிஸ்துமஸுக்கு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி கொஞ்சம் தான் டெக்கரேட் பண்ணினாங்க, மிச்சம் இன்றைக்கு இரவு செய்ய போகிறாங்க. ஸோ அதான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்கள். சரியா? எப்படி இருக்கிறீங்க எல்லாரும்? ஒரு லைக்கு போடலாமே. பாருங்க எப்படி இருக்குது மக்களே? லைக்கு போடலாமே, லைக் போடாமல் பார்க்குறீங்களே அப்பா. அழகா இருக்கா பாருங்க. ஸோ அங்காலையும் டெக்கரேட் பண்ணுவாங்க. ஸோ இன்றைக்கு பண்ணுவாங்க. இதுக்கும் டெக்கரேட் பண்ணணும். இங்கே இதுவும் டெக்கரேட் பண்ணுவாங்க இதுலையும் இன்றைக்கு. ஸோ அவ்வளோந்தான். சரியா மக்களே, அவ்வளோந்தான். பாருங்க, நத்தார் பாப்பா அழகா இருக்கிறாருல்ல. ஸ்னோமேன் அப்படி இருக்குன்னு பாருங்க. இங்க பாருங்க கேண்டீஸ், இங்கே பாருங்க. ஓகே மக்களே, அவ்வளோ தான். ஓகே, thanks for வாட்சிங். பை பாய். நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. Tata, bye bye.